P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நேற்றைய தினத்தில் கோட் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது ஐந்து மணி அளவில். அந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பல நடிகர்கள் நடித்திருக்கிறாங்க. இதில் என்னென்னா ட்விஸ்ட் என்னென்னா, ட்ரெய்லரில் நமது கேப்டன் இல்லைன்னு சொல்லி ரசிகர்கள் சில விஷயத்தை யோசிக்கிறீங்க. கட்டாயம் நமது கேப்டன் கோட் திரைப்படத்தில் இருக்கிறாங்க. மற்ற ஒரு ஒரு மாதிரி ஒன்றும் கிடையாது. தளபதி விஜயோட திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் ஒரு இருபது நிமிட காட்சிகளாக எடுத்து ஏஐ தொழில்நுட்ப முறையில் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த திரைப்படத்தில் கேப்டன் வரும் காட்சிகள் திரையரங்கே அதிரும் அளவுக்கு ரசிகர்கள் இருப்பார்கள். ஏன்னா விஜய் ரசிகர்கள் இருக்கிறாங்க, இருந்தாலும் கேப்டனோட ரசிகர்கள் அதிகமாக இந்த திரைப்படத்தில் பார்ப்பதற்கு வருவாங்க திரையரங்கில். என்ன ஒன்றுனா, இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறது நம்ம கேப்டன் விஜயகாந்த் எப்படி ஏஐ தொழில்நுட்ப முறையில் நடிச்சிருக்காங்கன்னு. இந்தியன் படத்தில் பார்த்தீங்கன்னா விவேக் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க ஏஐ தொழில்நுட்ப முறையில். அவங்க பேச ஒரு மாதிரி இருக்கும். அது மாதிரி நம்ம கேப்டன் விஜயகாந்த் சார் இந்த கோட் திரைப்படத்தில் நடிச்சிருக்க மிகப்பெரிய அற்புதம். நூறாவது நாள் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா மைக் மோகன் மற்றும் பலர் நடிச்சிருக்கும் போது அந்த திரைப்படம் நல்லா த்ரில்லிங்காக இருக்கும். அதே மாதிரி இந்த திரைப்படத்தில் மைக் மோகன், நம்ம கேப்டன் இளைய தளபதி விஜய், ஜெயராமன் மற்றும் டாப் ஸ்டார் பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா, லைலா போன்ற பலர் நடிச்சிருக்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். நமது கேப்டன் மறைவுக்கு பிறகு வரவிருக்கும் திரைப்படம் ஏஐ தொழில்நுட்ப முறையில் வெளிவருகிற திரைப்படம் எது என்றால் இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் நமது கேப்டன் இருப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். ஏன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தளபதி விஜய் அவர்கள் படத்தை பண்ணிட்டு தான் பிரமிட், அதுக்கப்புறம் பத்து முறை கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரமிட் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் கேட்டு இந்த படத்தில் ஏன் தொழில்நுட்ப முறையில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை நமக்கு எதுவும் தேவையில்லை, இருந்தாலும் படம் பக்கா மாசாக இருக்கும். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு ட்ரெய்லரும் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. கிளைமேக்ஸ் காட்சியில் பார்த்தீங்கன்னா நமது கேப்டன் ஒரு காட்சிகள் திரையரங்கே அதிரும் அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக படைச்சிருக்கிறாருன்னு சொல்லி நமது வெங்கட் பிரபு சொல்லியிருக்கிறாரு. கட்டாயம் இருக்கிறார். ஏன்னா அந்த விஷயத்தை சீக்வன்ஸே வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கேப்டன் ஒரு காட்சிகள் இருக்கிறான்னு சொன்னோடனே ரொம்ப ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.